Hello friends, welcome to Kalaitrends. இன்றைக்கி நம்ம சேனலில் நவராத்திரியின் இரண்டாம் நாள் பூஜையை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வணங்கக்கூடிய தெய்வம் பிரம்மச்சாரிணி தேவி. இன்றைக்கி போடக்கூடிய ட்ரெஸ்ஸோட நிறம் சிவப்பு. இன்றைக்கி பண்ணக்கூடிய பிரசாதம் தேங்காய் சாதம். தேங்காய் சாதம் கண்டிப்பாக பண்ணணும். திரும்ப நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் சாதமும் சுண்டலும் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் இன்றைக்கி ரெட் கலர் அப்படிங்கிறதுனால நான் வந்து கோலம் ரெட் கலர் வச்சே போட்டேன். ஃபுல்லாகவே வந்து வேறு கலர் யூஸ் பண்ணாமல் ரெட் கலர் மட்டுமே வச்சு நான் காலையிலே கோலமும் போட்டு முடிச்சிட்டேன். அப்புறமா இன்றைக்கி வந்து கொஞ்சம் செவந்தி பூவும் ரோஜா பூவும் கிடச்சிது. ஸோ அதனால் குத்து விளக்கை வந்து என்னால் கொஞ்சம் அலங்காரம் பண்ண முடிஞ்சது. செவந்தி பூ அண்ட் ரோஜா பூ ரெண்டையும் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி குத்து விளக்கை வந்து ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் காமாட்சி விளக்குக்குமே கூட செவந்தி பூவை வச்சியே கொஞ்சம் அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணேன். அப்புறம் வந்து இன்றைக்கி செம்பருத்தி பூவும் கொஞ்சம் நிறையவே இருந்தது. செம்பருத்தி பூ பிங்க் கலர் மட்டும் இல்லாமல் இன்னொரு கலரும் கிடச்சிது. அந்த என்ன கலர்னால் அது வந்து கொஞ்சம் எல்லோவும் ரெட்டும் கலந்த மாதிரி ஒரு கலரு. ஸோ அந்த கலர் பூவும் கிடச்சிது. அதையும் வச்சு மற்ற சாமிகளுக்கெலாம் வந்து பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டேன். அப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் ரோஜா பூ நிறைய இருந்ததுனால ரோஜா பூவாலே வந்து கொஞ்சம் மாலை மாதிரி கட்டி அந்த கலசத்துக்கு போட்டேன். ஆனால் வந்து நான் செம்பருத்தி பூ வச்சதுனால அது கொஞ்சம் மறைஞ்சிருச்சு. அந்த செம்பருத்தி பூவுக்கு கீழே இருக்கிறது தான் அந்த எல்லோ கலரும் ரெட் கலரும் கலந்த மாதிரி ஒரு செம்பருத்தி பூ. ஸோ இன்றைக்கி வந்து நான் தேங்காய் சாதமும் அப்புறம் சுண்டலும் பிரசாதம் பண்ணேன். தேங்காய் சாதம் கண்டிப்பாக இன்றைக்கி பண்ணணும். திரும்ப நீங்கள் வேறு ஏதாவது பண்ணணுன்னா அது வந்து உங்களுடைய விருப்பம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் தேங்காய் சாதம் தான் இன்றைக்கி இரண்டாவது நாள், அதனால் அதை கண்டிப்பாக பண்ணியாகணும். அதுக்கப்புறமா நேற்றை போலயே இன்றைக்கும் நானே வந்து பாட்டெல்லாம் படிச்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து நவராத்திரியின் இரண்டாம் நாள், அதாவது துர்க்கையுடைய இரண்டாம் நாள். அதனால் துர்க்கையை பற்றின பாட்டு படிக்கணும். இன்றைக்கி ரெட் கலர், அதனால் நானும் ரெட் கலர் சாரியே கட்டிக்கிட்டேன். பூஜையும் நல்லபடியாக முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.